கேட்டியா மீனாட்சி, கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா நடத்துறாவலாம். என்ன இந்த குடும்பத்துல முத கல்யாணம் பத்தியா?
ஆமா, ஊருக்குள்ள அதானே பேச்சு. இந்த வீட்டு கல்யாண விசேஷம் தான் ஊருக்குள்ள பேச்சே.
ஆமா மீனாட்சி, இந்த வீட்டுல இன்னொரு பையன் உண்டும்ல, அந்த பையன் என்னைக்காவது வெளியே வந்து நீ பாத்திருக்க?
ஆமா, நான் பார்த்திருக்கேன். நீ இந்த ஊருக்கு புதுசுல, இப்ப அந்த பையன் பெருசா வெளியே வரமாட்டான். என்ன ஏது விஷயம்லாம் தெரியாது. ஆனா பையன் கண்ணுக்கு லட்சணமா ராஜா மாதிரி இருப்பான்.
ஆ அப்படியா? எனக்கு தெரியாத, நான் இப்ப வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆமா, நான் இந்த ஊருக்கு வந்து 2 மாசம் தான் ஆவி. ஆமா, அந்த பையன் ஏன் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டான்?
அது எங்க நமக்கு தெரியும், என்ன கதையோ ஏதோ, நமக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது.
இட்டி மீனாட்சி, வேலையை பாரு, அண்ணா அவங்க வாரவ.
என்ன காமாட்சி, வேலையெல்லாம் எப்படி நடக்கு?
வேலையெல்லாம் நல்லபடியா நடக்குக்கா. நீங்க எங்ககிட்ட வேலையை கொடுத்துட்டீங்கல்ல, உங்களுக்கு சமையல் வேலையை திருப்தியா பண்ணி கொடுக்க வேண்டியது எங்க பொறுப்பு.
ஆ சரி காமாட்சி, நல்லபடியா வேலையை முடிச்சு கொடுத்துரு. இன்னைக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே ரொம்ப முக்கியமானவங்க. என்னால சமையல் வேலையும் பார்த்து மற்ற வேலையும் பார்க்க முடியல. அதனால தான் உங்ககிட்ட ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
நீங்க கவலையே படாதீங்க, சாப்பாடு நல்லா பேஷா ரெடி பண்ணிடலாம்.
அவங்க எல்லாரும் ஒரு ஒரு வாரம் தங்குவாங்க. கல்யாணத்துக்கு அடுத்த நாள் வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. அதனால அப்போ வரைக்கும் என்னென்ன சமையல் வேணுமோ என்னென்ன வேலை வேணுமோ நான் உங்ககிட்ட தான் சொல்லுவேன். அதனால ஊர்ல இருந்து எங்கேயும் போயிடாதீங்க, இங்கேயே இருங்க.
அதெல்லாம் கவலையே படாதீங்க. உங்க வீட்டு விசேஷம் முடியற வரைக்கும் நாங்க இங்கே தான் இருப்போம். எந்த வேலைக்குனாலும் கூப்பிடுங்க. வெறும் சமையல் மேல மட்டும் கிடையாது, நாங்க எல்லா வேலையும் பார்ப்போம். அதனால தயக்கமே பட வேண்டாம். எப்பனாலும் ஃபோன் பண்ணுங்க, நாங்க வந்துருவோம்.
ஆ சரி காமாட்சி, இப்போதைக்கு நைட்டுக்குள்ளே சாப்பாடு எல்லாம் பண்ணி வச்சிரு. அப்புறமா காலையிலேக்கு என்ன வேணும் எல்லாம் வந்து நான் பொருள் எல்லாம் வாங்கி வைக்கிறேன். நான் காலையில் ஃபோன் பண்ணிக்கேன். அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கணும்.
சரிக்கா, நீங்க கவலையே படாம போங்க, எல்லாத்தையும் நாங்க ரெடி பண்ணிடுவோம்.
சரி, காலையில் சாப்பாடுக்குள்ளது என்னென்ன வேணும் அப்படின்னு லிஸ்ட் போட்டு நான் வைக்க. நீ என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி நான் அதை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரியா?
ஏக்கா, காசை மட்டும் கொடுத்து விடுங்க. நீங்க யாரையும் அனுப்ப வேண்டாம், நாங்களே போய் வாங்கிட்டு வந்துருவோம் ஆட்டோல.
அப்படியா? அது ரொம்ப நல்லதா போச்சே. சரி, அப்போ என்னென்ன வேணும் அப்படின்றத நான் லிஸ்ட் போட்டு வைக்க, நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துருங்க. இப்போ சமையல் வேலை கொஞ்சம் சீக்கிரமா நடக்கட்டுமா? இன்னொரு ஒரு மணி நேரத்தில் எல்லாரும் வந்துருவாவ.
ஏக்க, பொண்ணு வீட்ல இருந்து யாரும் வரவளோ? நீங்க சொல்லதை பார்த்தா ரொம்ப முக்கியமானவங்க வர மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, பொண்ணு வீட்ல இருந்து வரவ. ஆனா என் மூத்த பையன் கல்யாணம் பண்ணிக்க போறானே, அந்த பொண்ணு வீட்ல இல்ல, என் ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு வீட்ல இருந்து வரவ. அதனால சீக்கிரம் சீக்கிரம் வேலையெல்லாம் முடியட்டும். ஏக்க, இது என்னக்கா கூத்தா இருக்கு? பெரியவனுக்கு தானே கல்யாணம்னு சொன்னாங்க, இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறவன் வீட்ல இருந்து வரவன்னு பேசிட்டு இருக்காங்க.
ஆமாட்டி மீனாட்சி, எனக்கு அதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கேட்கலான்னு பார்த்தா அந்த அம்மா ஓடிட்டாவல.
இங்கே என்ன கூத்து நடக்குன்னு நமக்கு இங்க தெரியும். சரி, நாம வந்த வேலையை பார்ப்போம்.
ஏட்டி என்னட்டி அங்க தொண தொண தொணன்னு வந்த போதுல இருந்து அடுத்த வீட்டு பாடையே பேசிக்கிட்டு கிடக்குறீங்க. சீக்கிரம் வேலைகளை பார்த்து முடிங்கட்டி.
டி கிழவி, நீ உன் வேலையை மட்டும் பாரு, நாங்க பாத்துக்கிட்டோம் என்னன்ட்டு.
ஏன் முத்து, சும்மா சொல்லக்கூடாது, உன் பிரியாணி சூப்பரா இருந்துச்சு.
அப்படியே பாலாஜி, ரொம்ப thanks. ஆமாண்ணே, பிரியாணி சூப்பரா இருந்துச்சு. உங்க கை பக்குவமே பக்குவம். நான் தான் சொன்னேன்ல, எங்க அப்பா சூப்பரா பண்ணுவாரு பிரியாணின்ட்டு.
நல்லா பிரியாணி சாப்பிட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்லா உறக்கமும் வந்துடும். படத்தை பார்ப்போம். என்ன படப்பா ஐயா போட்டிருக்கே நீ?
மாமா, இது ஒரு இங்கிலீஷ் படம், பழைய படம் தான். ஆனா பேய் படம் சூப்பரா இருக்கும்.
எது, மறுபடியும் பேயா?
ஏன் மாமா பிடிக்கலையோ? வேணும்னா படத்தை மாத்தட்டா?
இப்பந்தான் வெளியே பியாய் கதையை பத்தி பேசிட்டு வந்து எப்படிடா வீட்டுக்கு போய் உறங்குறதுக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்க பார்த்தா திருப்பியும் பியாய் கதையே போட்டு விட்டுருக்கீங்க.
மாமா, நைட்டு நேரத்துல இந்த மாதிரி படம் பார்த்தா தான் நல்லா இருக்கும்.
ஐயா, ஏதாவது ஒரு படத்தை போட்டு அப்படியே பார்த்துட்டு இதுலயே சாஞ்சு உறங்கிடலான்னு பார்த்தா பியாய் படத்தை போட்டு விட்டுருக்க. இப்போ எங்க உறக்கம் வரும்?
மாமா, உறக்கம் வரக்கூடாதுன்னா இப்படி போட்டிருக்கோம்.
எது, உறக்கம் வரக்கூடாதுன்னா?
ஆமா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, எல்லாரும் இருந்து படத்தை பாருங்க, அப்புறமா உறங்கலாம்.
இந்த பையன் சொன்ன கதையிலேயே நான் பாதி பீதியில இருக்கேன். இங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
படம்லாம் நல்லா தான் இருக்கும், பாருங்க. என்னன்னே பெரியவங்க ரெண்டு பேரும் நீங்களே இப்படி பயந்துட்டு இருந்தா?
ஆமா, உங்களுக்கெல்லாம் எதுல பயம்? எனக்கெல்லாம் எது பார்த்தாலும் பயம். அதுலேயும் நைட்டு தண்ணி குடிக்கலான்னு எந்திப்பேன். எந்திக்கும் போது என் பொண்டாட்டி உறங்கிட்டு கிடப்பா பக்கத்துல. அவ மூஞ்சி முகரைய பார்த்தாலே ஒரு பயம் வரும் பாரு.
ஐயோ பாவம் வசந்தி அக்கா.
எது பாவமா? காலையில வெளிச்சத்துல அவ மூஞ்சிய பார்க்கவே சகிக்காது. அப்ப இருட்டுல யோசிச்சு பாரேன், பியாய விட கரண கொடூரமா இருப்பா ராத்திரியில.
உனக்காச்சும் பரவாயில்ல, பேசாம தான் உறங்குவா. என் வீட்டுல என் வீட்டுக்காரி இருக்காள, ஏ அம்மா நைட்டுல ஒரு கொரட்டை விடுவா பாரு, ஊரே பயந்து எந்திரிச்சிரும். இப்பா அம்மா இல்லைன்ற தைரியத்துல எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
ஏய்யா, நாங்க இன்னைக்காவது மனசு விட்டு எங்க மனசுல இருக்க பாரத்தை கொட்டி தீக்கோமே. பியாய்ப்படம் என்னையா பியாய்ப்படம்? எங்க வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தா இதை விட பயங்கரமா இருக்கும்.
அண்ணே, என்ன மூணு பேரும் ரொம்ப கொடுமையா அனுபவிக்கீங்க போல.
கேட்கவா வேணும்?
இருக்கிறதுலே பாலாஜி அண்ணன் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல.
ஆமாய்யா, நீ ஒரு பியாய் கதை சொன்னியே, அதை விட பயங்கரமா இருக்கும் என் வாழ்க்கை.
என்னடா இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க? அவங்க வாழ்க்கை பிரச்சனையே புலம்பிட்டு இருக்காவ. சரி மாமா, படம் பார்க்கலாமா இல்ல?
பார்க்கலாம் பார்க்கலாம். ஆமா, என் பொண்டாட்டியை விட ஒண்ணு இந்த பியாய் பயங்கரமா இல்லை.
ஏன் பாலாஜி இவ்வளவு வருஷமா இதெல்லாம் தாங்கிக்கிட்டா இருக்க?
ஆமா, எங்க வெளியே சொல்ல முடியுது? வெளியே சொன்னா சாப்பாடு தரமாட்டா, விஷத்தை வச்சு கொன்னு விடுவா. அதான் வெளியே இந்த கொடுமையை பத்தி நான் பேசுறதே இல்லை. என்ன சிரிப்பு! எனக்கு நடந்தது உனக்கு நடந்தா தெரியும். இதை வெளியே சொல்ல முடியாதுதான். வயசு எத்தனை ஆவு. ராத்திரியில போய் மேக்கப்பை போட்டு படுத்து உறங்கா பக்கத்துல. நைட்டு எந்திரிச்சு பார்க்கும்போது கொடூரமா இருக்கு. பியாய் பக்கத்துல கூட படுத்து உறங்கிடலாம், என் பொண்டாட்டி பக்கத்துல படுக்க முடியல.
ஆனா உனக்கெல்லாம் கோயில் கட்டி தான் கும்பிடணும்.
ம்.
சரி சரி, படம் ஆரம்பிச்சாச்சு, இனிமே யாரும் சத்தம் போடாதீங்க.
ஏ தம்பி, என்னய்யா இது? கிணத்துக்குள்ள இருந்து பேயெல்லாம் வருது.
ஆமாப்பா, இந்த படம் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், பயங்கரமா.
என்ன டைலாகே ஒன்றும் புரிய மாட்டேங்க. மாமா, டைலாகா முக்கியம், அப்ப படத்தை பாருங்க. என்ன இவனுங்க கண்ணு மொழியெல்லாம் புதுங்கி பேன்னு இருக்கானுங்க.
ஆமாண்ணே, நம்ம தான் பயத்துல இருக்கோம்னு பார்த்தா இவனுங்க நமக்கு அப்புறமா பீதியில இருக்கானுங்க. ஏ ராமி, இந்த படத்தை நம்ம கண்டினியூ பண்ணணுமா? என்னண்ணே, பாதி வரைக்கும் வந்துட்டோம்ல, பாருங்க நல்லா இருக்கும். நல்லா இருக்குமா? நான் உயிரோட இருக்கணுமே. என்ன வினோது, ரொம்ப பயமா இருக்கோ? ஏன், உனக்கு நல்லா இருக்கோ? இல்ல, எப்படி வீட்டுக்கு போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உனக்கு என்ன பக்கத்துல தான் இருக்கு, நான் அங்க வரைக்கும் போகணுமே. பேசாம இங்கேயே படுத்துருவோம், அதான் நல்லது. ராம், ராம், உள்ள ஏதோ சத்தம் கேட்டுலா? ஆமாண்ணே, உள்ள இருந்துதான் ஏதோ சத்தம் கேட்டு. ஒருவேளை நம்ம பிளேட்டை கழுவி ஏதோ விளிம்புல வச்சுட்டு வந்திருப்போமோ, அதான் கீழே விழுந்திருக்குமோ?
இல்ல இல்ல, இது அதுதான்.
ஐயா மாமா சும்மா இருங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கதவு எதுவும் திறந்து கிடக்கா இருக்கும், பூனை எதுவும் உள்ள வந்திருக்கும்.
நான் அப்பயே சொன்னேன் பியாய் படம் வேண்டான்னு.
மாமா இவ்வளோ பெரியவங்க இப்படி பயந்துட்டு இருக்கீங்க. சரி இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். வினோதனே வாங்க. எது இல்ல நானா? ஆமாண்ணே வாங்க, போய் பார்த்துட்டு வருவோம். டேய், என் மூஞ்சி பார்த்தா உனக்கு கூப்பிட தோணுது இல்லடா. ஏம்னே பயமா இருக்கோ? இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒழுங்கு மரியாதையா ஏஞ்சு போயிரு. ராம் வா, நான் உன் கூட வாரேன். ஆ சரி வாடா. பார்த்து போறாம், யாராவது நிக்க போறாங்க.
என்ன நீங்க வர வாயை வச்சுட்டு சும்மா இருங்க. ம் ம் இந்த பேய் இன்னும் கிணத்துக்குள்ளேருந்து தான் வெளியே வந்துட்டு இருக்கா. சை, என்ன நம்ம இந்த அளவுக்கு பயந்தாங்குழி ஆயிட்டோமே.
ராம், ஏதாவது கிடைச்சதா?
ஆமா, அவன் புதையல் தேட போயிருக்கான் பாரு, ஏதாவது கிடைச்சதா?
இந்த நேரத்திலேயே மாமனுக்கு காமெடி பாரு. இல்லண்ணே, இங்க எதுவுமே இல்ல. கிளாஸ் எதுவும் கீழே விழுந்து உடஞ்ச மாதிரியும் தெரியல. அண்ணே, கிளாஸ் விழுந்து உடஞ்ச சவுண்டு மாதிரி தானே உங்களுக்கு கேட்டுச்சு?
ஆமா, எனக்கும் அப்படிதான் கேட்டுச்சு.
அப்ப என்ன சத்தமா இருக்கும்? மறுபடியும் அதே சத்தம் கேக்குது. ராம், என்னாச்சு?
எதுவும் இல்லண்ணே, தேடிட்டு இருக்கேன்.
ராம், மறுபடியும் அங்கிருந்து சத்தம் கேட்டுச்சே, கிளாஸ் விழுந்த மாதிரி. இங்க எதுவுமே விழல அண்ணே. என்ன சொல்றாங்க இவங்க? நமக்கு சவுண்டு மட்டும் கேக்குது.
எப்பா தம்பி, ஃபர்ஸ்ட் அந்த டிவியை ஆஃப் பண்ணுமா, பயமா இருக்கு. இப்ப யாரு டிவி கிட்ட எஞ்சி போவாங்க? நமக்கு அதை விட பயமா இருக்கே, வெளியே சொன்னா அசிங்கமா போயிடும். மாமா, இந்த சுவிட்ச் எங்க இருக்குன்னு தெரியல, ராம் வரட்டும், அவன் ஆஃப் பண்ணுவான். அண்ணே, எதுக்கு கூப்பிட்டீங்க?
யாருடா கூப்பிட்டா?
அண்ணே, நீங்க தானே ராம் இங்க வான்னு சொல்லி கூப்பிட்டீங்க.
நான் எப்பெல்லாம் கூப்பிட்டேன்?
எது, நீங்க கூப்பிடலையா?
நாங்க யாருமே உன்னை கூப்பிடல.
அப்ப யாரு என்ன கூப்பிட்டாங்க? ராம் இங்க ஓடி வா சீக்கிரம்னு சொல்லி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
கார்த்திக் எங்கடா?
அவன் இங்க தானே வந்தான்.
எது, இங்க வந்தானா? அவன் எங்கடா இங்க வந்தான்?
அப்புறம் எங்க போனான்? ராம், ஏன்டா ஒரு மாதிரி பேசுக? கார்த்திக்கும் உன் கூட தானே வந்தான்.
ஆமா, என் கூட தான் வந்தான். அதுக்கப்புறமா எனக்கு பயமா இருக்குன்னா திருப்பி அங்கேயே போயிடுங்கன்னு சொல்லி அப்பதே இங்க வந்தாச்சே. எது, இங்க வந்தானா?
ஆமா.
ராம், கார்த்திக் இங்க வரவே இல்லை ராம்.
ராம், ராம், சீக்கிரமா வாடா. கார்த்திகோட சவுண்ட் கேக்குது. அண்ணே சீக்கிரமா வாங்க, அவன் எங்க இருக்கான்னு போய் பார்ப்போம்.
ஆ வா ராம்.